பார்த்து கவனமா போட்டுங்க, அப்புறம் ரெண்டு உள்ள மாட்டிட்டு.
அண்ணே கொஞ்சம் சீக்கிரங்க, நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்தாதான் கொஞ்சம் சீக்கிரம் போட்டுங்கண்ணே. டைம் ஆயிடுச்சு, கொஞ்சம் முன்னாடி இழுத்து வச்சுங்க. 28 வண்டி வந்துருச்சா? சீட்டு ஆடுவாங்க. 28 வண்டி வந்துருச்சா? முன்னாடி சீட்டு வாங்க.
ஆ சொல்லுவோம். ஏ கொஞ்சம் எப்படி முன்னாடி இழுத்து வைங்க, பின்னாடி பூரா இடிச்சு நிற்கிதாம்பா. ஆனால் பூட்டிட்டு கொஞ்சம் முன்னாடி இழுத்து வச்சுக்கோங்கண்ணே, பின்னாடி போகிறாங்க.
கொஞ்சம் வாங்கண்ணே, 28 வண்டி கொஞ்சம் குயிக்கா வாங்க.
மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? போட்டுவா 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 போட்டுவா. முதலாவதாக வந்து இருக்கின்ற மாடு அறந்தாங்கி தொட்டிச்சி அம்மாள் கச்சேரி தளவாய்புரத்தை சேர்ந்த கலை. இரண்டாவதா bus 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 கவனம் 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 ரமேஷ் பஸ். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியை சேர்ந்த தொட்டிச்சி அம்மாள் கச்சேரி தளவாய்புரத்தை சேர்ந்த கலை பிரதார்.
போட்டு
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் பீவிபுரம் விசுரத்தை சேர்ந்த விதர்சன் கொய்யாதநல்லூர் ரபீக் முகமது.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம் கருவிடைச்சேரியை சேர்ந்த MRK ரியாசினி நாச்சியார். நான்காவதாக இடையாசிமங்கலம் கஜேந்திரநாதர் நினைவாக மாணிக்க ராஜா. ஐந்தாவது, ஆறாவது, ஏழாவது, எட்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு கருவிடைச்சேரி ரியாசினி நாச்சியார். ஓட்டி வருகின்ற சாரதி கருவிடைச்சேரியை சேர்ந்த ரமேஷ். இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம் கச்சேரி தலைவாபுரத்தை சேர்ந்த கலை பிரதார் அறந்தாங்கி தொட்டிச்சி அம்மாள்.
போட்டு லைட்டாக போட்டு, லைட்டாக போட்டு, லைட்டாக போட்டு.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பொய்யாதநல்லூர் கபீப் முகமது. தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்வந்த் என்ற விதர்சன் ஓட்டி வந்த சாரதி சத்யான். கடுமையான போராட்டத்திற்கு நான்காவது பரிசு பெறுவதற்கு இடையாசிமங்கலம் கஜேந்திர அணிக்கு சாரி நினைவாக மாணிக்கராஜா கூடலூர் வனராஜா. ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம் பிறகு மேலச்செம்பன் மாரியா வெள்ளூர் ஐயப்பன் பேரு நினைவாக கடிக்கடை கமால் KAP Bala பிரதர்ஸா கடுமையான போராட்டம். இந்த பைக்கில வந்துருங்க, பைக்கில வந்துருங்க, பைக்கில வந்துருங்க. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு அறந்தாங்கி அருகாமையில் கருவிளச்சேரி ரியாசினி நாச்சியார். வன்னிய பிள்ளைகளை சேர்ந்த வால்மணி காத்தாயம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ்.
அண்ணே முதல் நாள் விடுண்ணே,
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் கச்சேரி தலைவாபுரத்தை சேர்ந்த கலை பிரதான் அறந்தாங்கி பட்டிச்சி அம்பாள்.
முதல் நாளை மட்டும் விடுங்க. இந்த நாளை மட்டும் விடுங்க. ஆ ஏற்றுங்க, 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 ஏற்றுங்க.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்வந்த் சுதர்சன் பொய்யாதல்லூர் தொழிலதிபர் கபீர் புகமது.
போட்டு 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 மூவ் பண்ணிங்க, மூவ் பண்ணிங்க.
நான்காவது பரிசு பெறுவதற்கு இடையாசிமங்கலம் கஜேந்திரநாதர் நினைவாக மாணிக்க ராஜா. கூடலூரை சேர்ந்த வளர் ராஜா. 26 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியா, 4 வண்டிகள் தனியா. முதல் பரிசு பெறுவதற்கு திருவனந்தபுரம் சதீஷா, கச்சேரி தலைவராபுரத்தை சேர்ந்த கலையா, கூடலூரை சேர்ந்த வழக்கறிஞர் அன்புவா, கருவிளச்சேரியை சேர்ந்த ரமேஷா.
போட்டு லைட்டாக போட்டு
கடுமையான போராட்டம். 7 பரிசு இருக்கு, 7 பரிசு இருக்கு, 8 பரிசு இருக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்வநாத முதல்
போட்டு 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 போயிட்டே இரு. போட்டு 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 லைட்டாக போட்டு, லைட்டாக போட்டு. லைட்டாக லைட்டாக ஓடிங்க. ஆ அப்படியே போட்டு.
மாவட்டம் இடையாசிமங்கலம் கஜேந்திரநாதர் நினைவாக மாணிக்க ராஜா, மாணிக்க ராஜா. தேனி மாவட்டம் கூடலூர் PS Murugan Sakunthala நினைவாக வனராஜா, வனராஜா ஓட்டி வந்த அன்பு. மாவட்டம் மாவட்டம்
போட்டு லைட்டாக போ, லைட்டாக போ, லைட்டாக போ, லைட்டாக போட்டு ஓட்டணும் ஓட்டு.
கடுமையான போராட்டத்தில் எப்போ 3 4 மாடு மடிச்சுக்காம விரசு ஓட்டு, 5 6 மாடு மடிச்சுக்காம விரசு ஓட்டு, நல்லா ஈஸியா ரோடு அகலமா இருக்கு.
விட்டு போமா அண்ணா, விட்டு போகுமா? லைட்டாக பின்னாடி விட்டு போயிட்டு முன்னாடி போயிட்டு வந்துடுமா? அப்படியே இறங்கி பாடுங்க. ஆ அப்படியே அதில் ஏற்றுங்க, அந்த வண்டி போட்டு. ஆ ஏற்றுனேன் அண்ணா, ஏற்றுனேன் அண்ணா, ஏற்றுனேன் ஏற்றுனேன் ஏற்றுனேன், ஓட்டினேன் ஓட்டினேன். ஏறிக்கிறேன் ஏறிக்கிறேன், போட்டேன். ஆ அப்படியே ஏறலாம்ண்ணே. ஏறுங்க ஏறுங்க, நீ அப்படியே ஏறுங்க, முன்னாடி ஏறுங்க. இந்த ஆடு தள்ளிக்கிறோம். இருங்க, இந்த போகிறேன், முன்னாடி போகிறேன். ஓட்டு அப்படியே ஏறினேன், சும்மா ஏறினேன், லெஃப்டில் போனேன்.
நண்பன் கோழி பட்டையா
போடு போடு போடு.
மாவட்டம் கூடலூர் வலிராஜா இணைந்து முதல் நாடு ஓட்டி வருகின்ற பாரதி வழக்கறிஞர் அன்பு. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு மாவட்டம் பிபிபுரம் விஸ்வநாத் என்ற முதல்வர் கையாளர் ஹபீப் முகமது 6. கடுமையான போராட்டத்திற்கு நான்காவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கல்லந்திரியா, தஞ்சாவூர் மாவட்டம் பூக்கொள்ளையா, பூக்கொள்ளை காளிமுத்து அருளாக ருத்தீஸ்வரனா.
கோட்டுக்கு அங்கிட்டு, கோட்டுக்கு அங்கிட்டு
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மாமன்னர் மருதுபாண்டியரின் 224வது குருபூஜை விழாவை முன்னிட்டு மணமேல்குடி மற்றும் அறந்தாங்கி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதியைச் சேர்ந்த அகமுடையார் சொந்தங்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற பந்தயம்.
போட்டு போட்டுறேன்.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கூடலூர் VS Murugan Shakuntala நினைவாக வனராஜா இடையாற்றுமங்கலம் கஜேந்திராச்சாரியா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கச்சேரி தளவாய் புறமா, தூத்துக்குடி மாவட்டம் பிபி புறமா, பொய்யாத நல்லூரா. முதல்ல பைக் ஏறி வாங்க, பைக் ஏறி சிறாதி வாங்க, பைக் ஏறி சிறாதி வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக இளையாத்து மங்கலம் கஜேந்திராசன் நினைவாக மாணிக்க ராஜா. தேனி மாவட்டம் கூடலூர் VS Murugan Shakuntala நினைவாக வனராஜா அவரது மாட்டு மதாய மாடு ஓட்டி வந்த சாரதி வழக்கறிஞர் அன்பு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் கச்சேரி தளவாய்புரம் ஈஸ்வரன் கலை பிரதர் மேகமுடையான் சாஸ்தா துணாய் அறந்தாங்கி வெட்டிச்சி அம்பாள். கடுமையான போராட்டம் பிறகு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பொய்யாத நல்லூர் ஹபீப் முகமது தொழிலதிபார். தூத்துக்குடி மாவட்டம் பிபிபுரம் விஸ்வத் என்ற சுதர்சன் மூன்றாவதாக ஓட்டி வந்த சாரதி சதீஷ் கருத்த கட்டார். நான்காவது பரிசு பெறுவதற்கு மணமேல்குடி நண்பன் கோழி பண்ணையா, வண்டியை பிள்ளவையை சேர்ந்த பால்படி காத்தாயம்மன் துறையா, கள்ளன் பிரியா, கொள்ளையா, உள்ளூர் ஐயப்பன் நினைவாக KSP Balapuram கடிக்கடி கமாலா.
ஏய் இனிமே டைவ் அடிச்சிடாத.
கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் முதல் சுற்றில் 28 வண்டிகள். 28 வண்டிகளில் தற்சமயம் 3 வண்டிகள் தனியா, 3 வண்டிகள் தனியா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கூடலூர் VS Murugan Shakuntala நினைவாக வனராஜா இடையாற்று மங்கலம் கஜேந்திராச நினைவாக மாணிக்க ராஜா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் பிபிபுரம் விஸ்வத் என்ற சுதர்சான். புதுக்கோட்டை மாவட்டம் பொய்யாதநல்லூர் ஹபீப் முகமது அவரது மாடு இரண்டாவதாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மேகமுடையார் சாஸ்தாதுரை கச்சேரி தளவாய்புரம் ஈஸ்வரன் கலை பிரதான் அறந்தாங்கி தொட்டிச்சி அம்பாள் ஓட்டி வருகின்ற சாரதி தலை.
வளர்த்துக்கல வளர்த்துக்கல.
நான்காவது பரிசு பெறுவதற்கு பூக்கொள்ளை காலிமுத்து போனார் நினைவாக ரித்தீஸ்வரன் கதிரேசன் கம்ப்யூட்டர் ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் இன்பு.
பைக் எல்லாம் வந்துருங்க, பைக் எல்லாம் ஒண்ணு சேராது வந்துருங்க. யூடியூப் சேனல் பின்னாடி ஏற மாடு எல்லாரும் இருங்க, முன்னுக்கு ஏற மாட்டே இருக்க கூடாது, பின்னாடி ஏற மாடு எல்லாரும் இருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, தஞ்சாவூர் மாவட்டமா? பைக் சார் கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க சார். நம்ம கம்பை பார்த்தா அந்த மாடு விடா சார், முன்னாடி வந்துருங்க சார். காவல்துறை சார் மூணாம் மாட்டு பின்னாடி கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க சார். கடுமையான போராட்டம். பச்சை கொடி நிறுத்தி, பச்சை கொடி வருஷ கலை வருஷ ஓட்டியா. பச்சை கொடி பச்சை கொடி பச்சை கொடி பச்சை கொடி பச்சை கொடி. கூட்டாளி உள்ளோட்டு கவனம். வலது பக்கமா பஸ் இருக்கு, வலது பக்கமா பஸ் இருக்கு, வலது பக்கமா பஸ் இருக்கு. கலியநகர் மனுநீதி நினைவாக தேவர் மகன் சத்தியாவா பார்த்து குழந்தை இருக்கு. கொடி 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 எல்லாம் வருஷ கொடி வருஷ நாட்டாடி சூரிய வருஷ ஓட்டியா.
அங்கிருந்து வந்துருச்சுண்ணே ஏழுல.
பச்சை கொடி வந்துருச்சு, வருஷ வருஷ வருஷ.
மணிக்காலை மணிக்காலை எங்கேயும் அடைஞ்சில ஆறல, இங்கே வந்துருச்சு சிட்டியில். போட்டு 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 போட்டு. அண்ணே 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 கொஞ்சம் பின்னாடி வந்துருங்கண்ணே. அண்ணே வாண்ணே போகணே, போயிடும் போயிடுவான். அப்படியே ஏறலாம்ண்ணே. எதுக்கு மட்டும் மாடை பார்த்துக்கண்ணே, எதுக்கு மாடை பார்த்துக்குங்க. போயிடலாம் போயிடலாம். இதை மாறிடுங்க, இதை மாறிடுங்க. மாடு சிறப்பு, மாடு சிறப்பு போகிறேன், ஏறிடுங்க.
பார்த்து எதுக்கு எதுக்கு மாடு, எதுக்கு மாடு பார்த்து. மாடு மாடி இருக்கு, மாடு மாடி இருக்கு. மெதுவா மெதுவா மெதுவா. இடம் இருக்கு, இடம் இருக்கு, இடம் இருக்கு. போகலாம் போகலாம். போ போ, அங்கிட்டு போயிடுறேன். ஏறலாம்.
தேவர் மகன் சத்யாவா
மெதுவா மெதுவா மெதுவா. பஸ்ஸை தாண்டிக்கிறோம், பஸ்ஸை தாண்டிக்கிறோம், பஸ்ஸை தாண்டிக்கிறோம். அது நான் சொன்னே, நான் சொன்னல.
கச்சேரி தளவாய் புறமா
ஏய் இருங்க, டேய் கேசு இருங்கடா, போய்க்கிறேன். பார்த்தனே பார்த்தனே, இதை வைக்கிறான் வைக்கிறேன் போய்க்கிறேன்.
தற்சமயம் இரண்டாவதாக கல்யாண மனுநீதி
இந்த கூட்டம் தானே? ஏன் அதானே? இது இல்லை, இந்த முன்னாடி
இதா
ஏறேன் போகிறேன். விளைக்க விளைக்க விளைக்க.
பெறுவதற்கு பொய்யாத நல்லூரா கலிய நகரியா
இரு வைக்கிறேன் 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 வைக்கிறேன், கூட்டுறேன் வைக்கிறேன். ஆ ஏறேன், இன்னும் ஏறலாம். ஏறு வண்டி ஏறு. ஏய் இருங்கடா, போய்க்கிறேன். வேணாம் தாண்டிக்கிறோம், வேணாம் தாண்டிக்கிறோம். ஆ ஏறுறேன் ஏறேன் ஏறேன், தர தானே ஏறேன் ஏறேன் ஏற ஏற ஏறேன்.
தேனி மாவட்டம் கோவூர் வடராஜா இடையாட்சி மங்கலமா கடுமையான போராட்டம்.
இந்தா போட்டு போட்டு போட்டு
கூத்தூர் வாடுபட்டு போனாரா கதிரேசன் கம்ப்யூட்டர் நார்வதியா மாடு மறைஞ்சிக்காம விரசு ஓட்டுங்க, விரசு ஓட்டுங்க, விரசு ஓட்டுங்க. 3 4 5 6க்கும் பஞ்சாயத்து பண்ண மாட்டேன். நேரா 3 மாசம் தடை.
போட்டு போட்டு லைட்டாக போட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் கலியநகர் மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா, தேவர் மகன் சத்யா. ஓட்டி வந்த சாரதி ஐயமுத்தாம்பட்டியை சேர்ந்த மணிக்காலை, தேனி மாவட்டம் கம்பம் புலி. இரண்டாவது பரிசு குறுக்க விட்டாத மாட்டா போச்சுடா. களிமணி மாலை ஓட வேண்டியா பின்னாடி மாட்டுக்கார கம்ப்ளைண்ட் சொன்னாலே போச்சு. 7 பரிசு இருக்கு, 7 பரிசு இருக்கு. 8வது 9வது.
பெருமனை மாட்டு இழுத்துட்டு போட்டீங்க. முதல் பரிசு பெறுவதற்கு கலியநகரி கலியநகரியை சேர்ந்த மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்தியா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் தொழிலதிபர் பையாதவர் கபீப் முகமது, தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் மிஸ்ரத்திருந்த விதர்சாய்.
போட்டு போட்டு.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கல்லந்திரி ஐமுகத்தில் சாமிகளை ஓட்டி வருகின்ற சாரதி கல்லந்திரி நிலவு. நான்காவது பரிசு பெறுவதற்கு மணமேல்குடி நண்பன் போலி பெண்ணை ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாண்டி சூர்யா துரைச்சாரதி சிவா. ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு பூக்கொள்ளை காளிமுத்து போன நினைவாக ரித்தீஸ்வரன் கதிரேசன் கம்ப்யூட்டர் தனையாகுடி.
போட்டு லைட்டாக போட்டு.
கடுமையான போராட்டம் பிறகு ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு அறந்தாங்கி தொட்டி செம்பாலா இடையாட்சி மங்கலமா அறந்தாங்கி அருகாமையுள்ள வன்னிய பிள்ளை பால்மணி காத்தாயம்மன் துணை கருபடச்சேரி ரியாசினி நாச்சியாரா.
போட்டு லைட்டாக போட்டு. லைட்டாக ஓட்டினேன், லைட்டாக ஓட்டினேன்.
நிமிஷத்தில் ரிசல்ட் மாறிக்கொண்டே இருக்கின்றன. மீண்டும் முதலாவதாக பொய்யாத நல்லூர் தேவிபுரம். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கலியநகரி மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துட்ட கல்லந்திரி ஐந்து கோவில் சாமி துணாய். நான்காவது பரிசு பெறுவதற்கு மணமேல்குடி வடக்கூர் அம்மா நண்பன் கோழி பண்ணை. நான்காவதாக ஓட்டி இருந்த சாரதி நாட்டாடி சூர்யா. ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு கதிரேசன் கம்ப்யூட்டர் துணையாகுடி பூக்கொள்ளை காளிமுத்து போனார் நினைவாக ரித்தீஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி ஒன்று. பைக்கில் வந்துருங்க, பைக்கில் முன்னாடி வந்துருங்க தம்பி. வாட்டர் பாட்டில் வாங்கக்கூடாது, தண்ணி ஊற்றக்கூடாது. நீ தண்ணி ஊத்தி தாண்டா வர்ற மாட்டை பூரா கெடுக்கிறீங்க. நீங்க தண்ணி ஊத்துற வரையும் எந்த மாட்டுமே இல்லாத மாதிரி கெடுத்துருவீங்க.
போட்டு போட்டு போட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பொய்யாதநல்லூர் ஹபீப் முகமது, தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விசுருச்சந்த விதர்சன் அவர்கள் மாட்டு முதல் மாடு ஓட்டி வருந்த காரு திருவிருந்தாவல் சதியார். முதல் பரிசு பெறுவதற்கு கலியநகர் மனுநீதி தேவர் கண்ணா கவனா கல்லை கல்லிருக்கே கல்லுக்கா. முதல் பரிசு பெறுவதற்கு கலியநகர் மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்தியா. இரண்டாவதாக கல்லந்திரி ஐந்து கோடி சாமி ஓட்டி வந்த சாரதி நிலவு. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விசுருத்த விதர்த்தாய் பொய்யாளர் ரபி முகமதா வடக்கூர் அம்மன் வடக்கு மணமேல்குடி நண்பன் கோலி தன்னையா. மீண்டும் ஐந்தாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு ஐந்தாம் பரிசு பெறுவதற்கு வேப்பல்லை காளியம்மத்து போனாலே ரித்தீஸ்வரன் தம்பி வண்டியில் ஏறிற மாடு மறிச்சிக்காம வண்டியில் ஏற மாடு சக்கரத்தில் வரும்போது உள்ளேட்டி இறங்கக்கூடாது பாத்துக்க. இறங்கினா 3 மாசம் தடை. சாயங்காலம் குரூப்ல போட்டு விட்டுருவோம். மாடு மறிச்சிக்காம விரச விட்டு விரச விட்டு. கடுமையான போராட்டத்தின் பிறகு சொந்த ஊருக்கு பெருமை சேர்த்த மணமேல்குடி வடக்கூர் அம்மாள் நண்பன் கோழி பண்ணை மாடு முதல் மாடு ஓட்டி வந்த சார் நாட்டாளி வீடியோ முன்னாடி வருங்க. இரண்டாம் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கல்லந்திரியை சேர்ந்த ஐந்து கோவில் சாமி துணாய். பைக் வாப்பா, பைக் வந்துருக்கப்பா, முன்னாடி வந்துருக்கப்பா.
மூன்றாம் பரிசு பெறுவதற்கு கல்யாணர் மனுநீதி நினைவாக தேவர் மகன் சத்யா ஓட்டி என்ற சாரதி மணிக்காலாய். நான்காம் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் பிபிபுரம் விசிறிந்த விதர்சன் பொய்யாதவர் கபி புகழ்வது ஆரிய முருகானந்தா. கடுமையான போராட்டம். பிறகு அஞ்சாவது ஆறாவது ஏழாவது பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். யாரும் மாடு மறிச்சுக்காம விரசு ஓட்டுங்க, விரசு ஓட்டுங்க, விரசு ஓட்டுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு வடக்கூர் அம்மன் துறை மணமேல்குடி நண்பன் கோழி பண்ணாய். செல்லப்பிள்ளை விஎல்
அண்ணே கொஞ்சம் ஸ்லோ பண்ணு. பின்னாடி 5-6 மணி போயிட்டு அப்படி வந்துடும்.
செல்லப்பிள்ளை செல்லப்பிள்ளை விஎல் அவரது மாடு முதல் மாடு.
ஆஹா ஆஹா ஒரு மாதிரி வருது. ஏன்னா இறங்கி மாட்டிக்க பார்த்து இடத்துக்கு ஒரு மாதிரி வருது.
முதல் பரிசு பெறுவதற்கு இந்தியா பாபா கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு நாட்டாளி சூர்யாவா கள்ளந்திரி நிலவா துறவரந்தாமே ஐயா கொட்டாம்பட்டி சேர்ந்த அமிர்தாலியா
இங்கே போனோன்னே அது போயிருச்சுனே. இந்த மாடு இழுத்தோடனே அது இழுத்துட்டு போயிருச்சு. இங்கே வர நண்டை பாரு. அதான் அதான் அதான்
முதல் பரிசு பெறுவதற்கு செல்லப்பிள்ளை விஆர் போச்சா போச்சா வீட்டை பாத்துறா சூர்யா போச்சுரா போச்சுரா வீட்டை பாத்துருச்சுரா.
இங்கிட்ட வச்சுக்கணே.
அடா அதே மாதிரி போகுது.
போனேன் ஏறேன் ஏறேன் முன்னாடி போனேன் முன்னாடி போனேன் முன்னாடி போனேன்.
நம்ம மறிக்க மாடு ஓட்ட
போயிடுறேன் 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 போயிடுறேன்.
புதுக்கோட்டை மாவட்டம் பொய்யாதவர்கள் கபி புகப்பட்டோம். தூத்துக்குடி மாவட்டம் நீதிபதி விசிறத்தின் விதர்சனத்துக்கு கஜேந்திராசாரி நினைவாக மாணிக்க ராஜா கூடலூர் வனராஜாபா.
போட்டு போட்டு போட்டு.
கடுமையான போராட்டம். ஓட்டுடா முதல் பரிசு பெறுவதற்கு 10 1 ஏற்பட தனியா பொய்யாதவர்கள் கபி புகப்பட்டோம்.
ஆஹா ஆஹா போச்சு.
பிவிபுரம் விசிறத்தின் விதர்சனத்துக்கு மாடு கொஞ்சம் தனியா ஓட்டு இருந்த காருக்கு துறையிருந்தாங்க கணேசன்.
அடைக்காம நல்லா இருக்கா.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பூக்கொள்ளையா மணமேல்குடி நண்பன் கோழி பிள்ளை செல்லப்பிள்ளை வியலா கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். சூர்யா மாடு கிடந்ததா மாடு கிடந்ததா கவனம் ஏற்கனவே ஓடின மாடு. முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் பூமிபுரம் விசிறத்தின் விதர்சார் பொய்யாதவர்கள் கவி புகம்பட்டார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மணமேல்குடி செல்லப்பிள்ளை வியான் வியான் மணமேல்குடி நண்பன் கோடிப்பிள்ளை இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாளி சூர்யா, நாட்டாளி சூர்யா. மூன்றாவது 3 4 5 வீடியோ கட்டாரியா கண்ணா கவனம்.
போயிடுறேன் போயிடுறேன் முன்னாடி போயிடுறேன்.
முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டம் மெதுவா.
பிவி புறமா பெரியார் நல்லூரா வடக்கு மணமேல்குடியா இடையாத்தி மங்கலமா.
மெதா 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 மெதானே மெதானே மெதானே
முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம்.
மெதா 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 மெதா
முதல் பரிசு பெறுவதற்கு செல்லப்பிள்ளை வியன் மணமேல்குடி வடக்கூர் மொத்த வடக்கூர் அம்மன் துணாய் மணமேல்குடி நண்பன் அனை வீடியோ முன்னெடுக்கல. மணமேல்குடி நண்பன் கோழிப்பண்ணை ஒரு மாடு முதல் மாடு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் பொய்யாதூர் ஹபீப் முகமது, தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் மிஸ்ரத்திலிருந்து விதர்சான் ஓட்டியிருந்த சாரை சத்தியார். மீண்டும் முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் பிவிபுரம் விஸ்ரத்திலிருந்து விதர்சான் பொய்யாதூர் ஹபீப் முகமது.
மெதா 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 மெதா
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மணமேல்குடி நண்பன் கோழி பண்ணை செல்லப்பிள்ளை வியாய். மெதுவா போட்டு மெதுவா போட்டு மைச்சத்தத்துல தானே மாடு வரும். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு இடையாத்தி மங்கலா கஜேந்திரநாதன் நினைவாக மாணிக்கராஜா. நான்காவது பரிசு பெறுவதற்கு கம்பம் கோம்பை சக்தி.
மெதா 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 மெதா
போச்சா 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 போட்டுப்பா போட்டுப்பா வந்துருப்ப. முதல் பரிசு பெறுவதற்கு செல்லப்பிள்ளை வியன் மணமேல்குடி நண்பன் கோழி பண்ணாய். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பொய்யாதூர் ஹபீப் முகமது. இப்ப மாடியை மறிச்சுக்காம விரசோட்டிய. முதல் பரிசு பெறுவதற்கு மணமேல்குடி அம்மன் துணை செல்லப்பிள்ளை வியாய். போச்சுடா போச்சுடா கம்பியா கம்பியா சக்தி கவனமியா போச்சா. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். வீடியோக்கார நல்ல கவனமா இருக்கு, வீடியோ நல்ல கவனமா இருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மணமேல்குடி நண்பன் கோழிப்பண்ணை. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கள்ளத்திரு ஐந்து கோவில் சாமிகளை. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு துவாசி நான்காவது பரிசு பெறுவதற்கு பூக்கொல்லை.
ஓட்டுறேன் ஓட்டுறேன்
ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு கோம்பை சக்தி. ஆறாவது பரிசு பெறுவதற்கு கல்வனச்சேரி. ஏழாவது பரிசு பெறுவதற்கு அரசர் கே சாதிப்பாச்சா. எட்டாவதாக விஜயாதரன் கபித் முகமது பிவிபுரம் திருச்சி சர்க்கார். முதல் பரிசு பெறுவதற்கு மணமேல்குடி நண்பன் கோழி பண்ணாய்.
ஓட்
மாறிய மருத்துவமான விரசோட்டு மருத்துவ விரசோட்டு மருத்துவ விரசு. முதல் பரிசு பெறுவதற்கு
அண்ணே அடே போயிடுறேன் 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 நிற்காதே.
பண்ணாய்.
போய் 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 அங்கே போயிடுறேன் அங்கே போயிடுறேன் அண்ணே அங்கே போயிரு அங்கே போயிரு அங்கே போயிரு.